ஷண்ணவதி சுவயம்புவ மன்வாதி தர்ப்பணம் லச்சமனம் ஓம் அச்சுதா எடமாக ஓம் அனந்தா எடம ஓம் கோவிந்தா எடம அங்கவந்தனம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவ சதஞ்சிபேம சரத சவீரா தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையாலும்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இருபக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ வினோபாந்தயே பிராணாயாமம் ஓம்போஹோ ॐ ॐ महहा ॐ जनहा ॐ तपहां ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो यो न प्रचोदयात् आत् ओमापहां ज्योतिरसहाम् अमृतं ब्रह्मां भोर्भुवःसुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो भारत समस्तवृदक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द गो अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः दीयपराे श्वेतवराहकल वैश्वतम अष्टाशति कलियुगे प्रथम पा जंबूद्वीपे भारतववर्षे भरदे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्तम व्यावहारिह प्रभवादी ष्टि संवत्सरा मध्ये नाम संवत्सरे दक्षिणायणे वर्षऋतौ कन्यामासे शुक्लपक्षे अद्य नवम्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु सौम्यवासरयुक्तायाम् उत्तराषाढानक्षत्रयुक्तायाम् आधिघण्ठनामयोगयुक्तायां कौलवनामकरणयुक्तायां एवङ्गुण சகலவிசேஷ விசிஷ்டா அசம் வர்த்தனையம் நவமியம் புண்ணீனாவீதீ புனராயிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாபுரந்தோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்தாண்டாம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கொங்கோ சர்ம வசரு ஆதித்ய ஸ்வரூபா அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மம் வசுருதிர ஆதித்ய சுரூபாணம் அஸ்மது சபத்னீக மாதாமிதா மாத பிரபிதமஹாநா உபயவம்சபூராம் அக்ஷயத்திருத்தம் ஸ்வயம்புவமன்வாதிபுண்ணியகாலே வாயுவ மன்வாதி புண்ணியகால ஸ்ராத்தம் திலதர்ப்பண ரூபேன அத்திய கரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத சோமியா கம்பீரை பதி பூர்வ பிரஜா அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மின் கூர்ச்சேம் வர்கத்வய பித்தூணம் ஆவையாமி மறித்து போற்றுங்கோ சில தர்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகிரதாச்சின்னம் பர்ஹிஹி ஊர்ணாமிருது சியோனம் பிதோ பயஸ்துவா யகம் அஸ்மின் சீதந்துமே பிதரஹா சோமியாஹம் பிதாமகா பிரபிதா மகாஸ்டம் அனுகை சக வர்க்க வித்ரூணம் இதமாசனம் கட்ட தர்ப்பத்தை கூர்ச்சத்து மேல் வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அஹ்வாபிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசகாம் உன்மத்தியமாம் பிதரஹாம் சோம்யாசகாம் அசும் யுஹோ அபருகாம் ருதக்யாம் தேனோபந்தோ பிதோகேஷ் துலிக்கங்கோ கோ அப்பா பேர சொலிக்கங்கோ சர்மஹாம் வசுரூபம் பித்தூணர்ப்பா மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோனம் பிதரகம் நக்வாஹம் அதர்வாணம் ப்கவக சோமியாசம் தஷாம்பயோ யா அபிபிரே சௌமனசே சமத்திரசொலிக்குங்கோற்றான அப்பேர சொல்லுக்கிஙோமாம் வசுரூபூன் சுதாநீ எல் ஜலத்தை மறிச்சு விட்டுருங்கோ आयन्तुनः पितरः मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तु अस्मान् गोत्रसुलिकिङ्गो गोत्रान् अपावेरसुलिकिङ्गो शर्वणः வசுரூபம் பித்ரூன சுதானமஸ்தர்ப்பாமி இப்பொழுது தாத்தாவிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீஹிம் அமிர்தம் திருதம் பயக்கீலாலம் பரிசுதம் சுதாஸ்தம் தற்பயதமே பித்ரூடம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரான तातापेरसुलिगिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि पितृभ्यहं स्वदाविभ्यहां स्वदानमहां पितामहेभ्यहां स्वदाविभ्यहं स्वदानमहां प्रवितामहेभ्यहं स्वदाविभ्यहां स्वदानमहाम् अक्षन्पितरहाम् गोत्रसुलिकुङ्गो गोत्रान् ताताबेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं सुतानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्नें तान्वेत यदि ते जातवेतः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रसुलिक्यङ्गो गोत्रान् ताताभिरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि कोल्लु ताताभिर्क् तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ति सिन्दवहा மாதவீர்ன சந்தோஷீத்துலி கங்கோ கொள்ளுதா தாபேசுலி கங்கோர்மண ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தப்போஷி மது மது பார்த்திவூம் ரஜாம் மது அஸ் நிதா गोत्रसुलिकङ्गो गोत्रान् कोल्लदातापेसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वधा नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रथसुलिकङ्गो கொள்ளு தாத்தா பேர் சொல்கோ சர்ம நகாம் ஆதித்ய ரூபானம் பிரபிதா மகானம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மாவோடய பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி ಗೋತ್ರಸುಲ್ಕೋ ಗೋತ್ರ ಅಮಾವಡ ಪೇರಸುಲಿಗಂಗೋ ನಾಂಹಿ ವಸು ಮಾತೃಸ್ವಾನರ್ಪೆಯಮ ಪಾಟೀಕರ್ಪಣ ಪಿಹೀ ಗೋತ್ರಸುಲಿಂಗೋ ಗೋತ್ರ ಪಾಟೀಪೇರಸುಲಿಕಂಗೋ ನಾಂನೀಹಿ ರುದ್ರರೂಪ ಪಿಮಹ ಸ್ವದಸ್ತರ್ಪೆಯಮೀ கோத்திர நீஹி நீஹி ருத்ர ருத்ர பிதா பிதா நமஸ்தர்பயாமி கோத்தசுல பாரபேரசல் ருதிரூபாய பிதாஸ்வதமஸ்தமீத்திரதோ படிபேரஸ்கோ நாதிரூபாயமஸ்வனம்தீ கொள்ளுபாட்டர்ப்பணம் பிரபீ கோத்ராஹா கொல்லு பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்திராக கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்த ரூபாக பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பயாமீ கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக பாட்டியோட பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீகி வசுரூபாஹ பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பயாமீ அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்தரத்தை சொல்லிக்கோங்கோ गोत्राः अप्पावोडपाटिपेरसल्लिकुङ्गो नाम्नीः रुद्ररूपाः पितु पितामहि स्वता नमस्तर्पयामि गोत्रदसुल्किङ्गो गोत्राः अप्पावोडपाटिपेरसल्कुङ्गो नाम्नीः रुद्ररूपाः पितुः पितामही स्वता नमस्तर्पयामि गोत्रदसुल्क्यङ्गो गोत्राः அப்பாவோட பாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் கொல்லு பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ராஹ அப்பாவோட கொல்லுபாட்டி பேர சொலிக்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பீ கோத்திரசொலிக்கிங்கோ அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நம்னி ஆதித்தரூபா பிதோ பிரபிதாமீ சதா நமஸ்தர்பீ கோத்திர சொல்லுக்கிங்குகோத்தா அப்பாவின் கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நம்னி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதா மக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான் மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா வசூரூபான மாதா மகான் ஸ்வதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கும் ஷர்மனா அசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கும் ஷர்மனா அசுரூபான் மாதா மகான் ஸ்வதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணன் மாது பிதாம மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை கோத்ரா நாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ருத்ரூபான் மாது பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அம்மாவோடய அப்பாவோட கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய தாத்தா பேர சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாதோ பிதாமகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாதோ பிதாமகான் சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்பணம் மாதுஹோ பிரபிதா மகான் மூணு தரவை தர்பணம் கோத்திரசுல் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரை பிரபிதா சுல் சர்மஹா ஆதித்தூபா கோத்திரத்தை பிரபிதமான் சுதானமஸ்தர்ப்பீத்திரசுக்கிஙோ அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரை பேரு சுலுக்கிங்கோணா ஆதித்தூபான் பிரபிதா பிரபிதமான் சுதானம் தப்பாமி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ சர்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திரா அம்மாவோடய அம்மா பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா माता मातामही स्वदानमस्तर्पयामि गोत्रसुल्कङ्गगोत्राः अम्माविन् अम्मा पेरसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही नमस्तर्पयामि गोत्रसुल्किङ्ग गोत्राः अम्माविन् अम्मा पेरसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही स्वदानमस्तर्पयामि अम्माविन् तर्पणम् మాతు పితామహి మూడు దడవై తర్పణం చేయవడం గోత్రతంగో గోత్రా అమ్మావడ పాటి పేరు చల్లికొంగో నామ్హి రుద్రరూపా మాతు పితామహి అమ్మావడ గోత్రతికో పేరు అమ్మవోడ పాటకుంగో నామ్హి రుద్రరూపా మాతు పితామహి సుదానమస్తామి கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவோடய பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக மாது பிதாமகி சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொல்லு பாட்டிக்கு தர்ப்பணம் மாத பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவின் கொல்லு பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்து ප්‍රවිතාමහි සොදානමස්තරපයාමී ගෝතර සලිං ගෝතරාහ අමවිින් කොල්್ලු පටි පේරසුලිකුං ගෝනාම් නීහි අධිතරූබාහ මාතුහෝ ප්‍රවිතාමහි සොදානමස්තර්පයාමී මඩ කොල්ල පටි පේසලිකුං ගෝනාම් නීහි අධිතරූබාහ මාතුහෝ ප්‍රභිතාමහි සධානමස්තරපයාමී, பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஞாதா ஜாத வர்க்க பித்ரோண்தர்பயாமி ஜாதா ஜாத ஞாதா பித்ரூனஸ்தர்பயாமி ஜாதாஜாத வர்க்கய பித்ரோணா நமஸ்தர்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீஹி அமிர்தம் ருதம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாலத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தேவதாபியம் பிதருப மகாயோகிபியம் ஏவச்ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹா யாணி கா ஜமாந்திரகிருத்தாச்ச தாணி தாணி பி நேசியி பிரதட்சிணபதே பதே அபிபாதையே நமஸ்காரான நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனாபீதி உனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துண்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயாத சோமியரே பதி பூர்வ பிரஜா அஸ்மியம் ததோரயிஞ்சம் தீர்குஞ்சம் சதசாரதஞ்சம் கூர்ச்சாத் கூர்ச்சா வர்கத்வய யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டுருங்கோ க்ஷோபன தே புனராகமனாய தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா ந பிராதா ந பந்துகோ நானிய கோத்திரேன தே சர்வே திருப்தி மாயாந்தோ மயோ உதஷ்டை குஷோதகை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்கங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயின வாசா மனசா இந்திரியை புத்தியாத்மநாபா மிருகதே சபாத் கரோமி யது சகலம் நாராயணாயேதி சமர்ப்பயாமி சமர்ப்பி கர்மவோம் கர்மோம் ததுமாணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழோடுங்கோ கிருஷ்ணாப்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரிச்சு போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதாய நம ஓம் அனந்தாய ஓம் ஓங்கோவிந்தா நம ஓம் கேஷவம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விக்ரமா வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபாம் தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது